வணக்கம். ராஜாத்தி பதிப்பகம். நீண்ட காலம் குடியிருந்தால் அது கிராம நத்த நிலமாக இருந்தால் அவர்களுக்கு பட்டா இல்லை என்றால் பட்டா வழங்குங்கள். ஒருவேளை எந்த குடியிருப்புமே இல்லாமல் ஆக்கிரமிப்பு செய்து வைத்திருந்தால் உடனடியாக அரசு அந்த ஆக்கிரமிப்பை அகற்றி அந்த நிலத்தை அரசு எடுத்துக்கொள்ள வேண்டும். அது அரசுக்கே சொந்தமானது என உயர் நீதிமன்றம் 26/3/2025 ஒரு வழக்கில் இப்படி ஒரு தீர்ப்பை சொல்லியுள்ளது. இன்றைக்கு இதுதான் தலைப்புச் செய்தியாக உள்ளது. ஆனால் இது ஒன்றும் புதிய விஷயமில்லை. கிராம நத்த நிலத்தில் குடியிருப்பாக இருந்தால் பட்டா இல்லாவிடில் அரசே பட்டா வழங்கிவிடும். அதை எக்காலத்திலும் ஆக்கிரமிப்பாக கருதியதில்லை. அதே போல பட்டா இல்லாமல் இருந்து காலி மனையாக ஒருவர் ஆக்கிரமித்து வைத்திருந்தால் கூட அவ்வளோ எளிதாக அந்த ஆக்கிரமிப்பை அகற்றவும் செய்யாது. ஏனெனில் நத்தம் நிலம் அது மக்கள் முன்பே குடியிருந்திருக்கலாம், இப்போது இல்லாமல் இருக்கலாம், நாளைக்கு வருபவர்களாக இருக்கலாம். அதனால் அது விசாரணைக்கு உட்படுத்திவிட்டு அப்புறம் அதை தனது கட்டுப்பாட்டுக்குள் எடுத்துக்கொள்ளும் சங்கதியெல்லாம் பார்த்து கொள்ளலாம் என்றுதான் அரசு நினைக்கும். இதில் இரண்டு விஷயங்களை மக்களாகிய நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அரசால் பட்டா வழங்கப்படாத கிராம நத்த மனைகளில் வீடு கட்டியே குடியிருந்தாலும் இருவருக்குள் நிலப்பிரச்சனைகள் வந்தால் அதை ஆக்கிரமிப்பு என கோர்ட் உத்தரவிட்டால் உடனடியாக அரசு அகற்றிவிடும். ஏனெனில் பட்டா வழங்காத நிலத்துக்கு இருவர் சண்டையிட்டால் கோர்ட் அப்படிதான் தீர்ப்பு வழங்க இயலும். இரண்டாவது, நத்தம் நிலமாக இருந்தாலும் உள்ளாட்சிக்கு சொந்தமான தோப்பு, களங்கள் போன்ற வகைப்பாடுகள், அப்புறம் சுடுகாடு, இடுகாடு, வண்டிப்பாதை, வாய்க்கால் இப்படி பட்டா கொடுக்க இயலாத வகைப்பாட்டில் குடியிருந்தாலும் அரசு அதை ஆக்கிரமிப்பு என அகற்றிவிடும். மற்றபடி எதற்கெடுத்தாலும் நத்த நிலத்தை பொறுத்தவரை பட்டா இல்லாமல் இருப்பதன் காரணத்தை காட்டி அதை ஆக்கிரமிப்பு என சொல்லி நிச்சயம் அகற்றாது. இந்த நத்த நிலத்தை பற்றி விரைவில் நில நிர்வாக ஆணையர் ஒரு சுற்றறிக்கை வெளியிடப் போகிறார். அது இன்னும் 10-15 நாளைக்குள் வந்துவிடும். அவர் என்ன நத்த நிலத்தை பற்றி சொல்லப் போகிறார் என பார்க்கலாம். நன்றி.